செல்போன் மனிதன் கண்டுபிடித்த ஒரு அற்புதமான ஒன்று இதன் மூலம் நல்லதும் செய்ய முடியும் கெட்டதும் செய்ய முடியும் மாணவ மாணவிகள் இருக்காங்க அவர்கள் விஷயத்த ரொம்ப தவறாக பயன்படுத்தப்படுகிறது இது முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத எல்லா இடத்திலேயும் தவறாக பயன்படுத்துவதல இது முதலிடம் செல்போன் வைக்கிறது பிள்ளைகளுக்கு கொடுக்கறவங்க வாங்கி வாங்கி கொடுக்கறமா கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம் அது நன்மை பயக்கிறதா தீமை பயக்கிறதா என்பதை யாருமே பார்ப்பதில்லை பணிபவர்களுக்கு இந்த செல்போன் அவசியமாங்கறது ஒண்ணுக்கு நூறு தடவை அவசியம் அதையும் மீறி ஒரு செல்போன்ல வாங்கி கொடுக்கறோம் சொன்னா அந்த செல்போன்ல கரெக்டாக அந்த மாணவி அந்த மாணவன் கரெக்டா அத பயன்படுத்துறாங்க நம்ம கவனிக்கிறோமா எங்க இருந்து போன் வருதுன்னு பாக்குறோமா நம்ம எனக்கு நம்ம புள்ள தங்கமான புள்ள தப்போ செய்யுமா நல்ல புள்ளதான் எந்த பிள்ளைகளும் தவறான பிள்ளைகள் என்று நம்ம சொல்லல ஆனா எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் தவறான வகைகளுக்கு தூண்டி விடுவார்களே ஆனால் தவறுல போய் விழுந்துருவாங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இந்த செல்போன்கள் இருக்குது இந்த செல்போன்கள் மூலமாகவும் இன்டர்நெட் மூலமாகவும் இந்த நவீன வசதிகள் நிறைய பேர்கள் இப்படி ஏமாந்தவர்கள் உண்டு கெட்டுப்போனவர்கள் உண்டு எவனாவது ஒரு பெண்ணோட தொடர்பு வந்துவிட்டால் ஒரு பெண்ணுக்கு வந்து அடுத்தவனோட தொடர்பு ஏற்பட்டு விட்டால் எந்த நிலைமை நம்ம வர்றதுக்கு முன்னால் காக்க

பாவங்களை வைத்து கெட்ட செயல்கள் நிறைய வருகிறது அனைத்துக்கும் நீங்கள் அணை போடவில்லை ஆனால் சமூகத்தில் பெரிய ஒரு சீரழிவு என்ன செய்ய சந்திக்க வேண்டும் நம்ம எவ்வளவு எச்சரிக்கை உணர்வோடு நம்ம இருக்கணும் என்பதை நீங்கள் பார்க்கலாம் நாம் இந்த மாதிரி தவறான முறையில் நடப்பதற்கு வாய்ப்புகள் வரக்கூடிய செல்போன்களாக இருக்கட்டும் தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும் எதிலையும் நடக்கூடாது இவைகள் எல்லாம் வெளிப்படையானதல்ல உள்ரங்கமா அப்படியே விசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பாதித்து அறுவறுக்கத்தக்க செயல்களை எல்லாம் உங்களுடைய உள்ளத்தில் போடக்கூடியது அதனால தான் அல்லாஹால உள்ரங்கமா இருந்தாலும் சரி வெளிப்படையாக தெரியாதவைகளாக இருந்தாலும் சரி அதிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள்